ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. யார் இந்த வார்த்தையை யாரிடத்தில் சொல்கிறார்கள்? யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவினிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன நடந்தது என்பது அதிகமாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன காரியங்களாக நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து சொல்லுகிற காரியங்கள் அழகாக தெரியும். ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் உண்டு. ஏசா, யாக்கோபு என்கிற 2 பிள்ளைகள் உண்டு. மூத்தவன் ஏசா, இரண்டாவது யாக்கோபு. தேவன் தாயின் கருவிலே யாக்கோபை சிநேகித்தார். சிநேகித்தபடியே யாக்கோபு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தார். தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து பெற்றோர்களுடைய அன்பை விட்டு விலகாதபடி கர்த்தருக்கும் பயந்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஏற்றவராய் நடந்து கொண்டு வந்தவர். ஆனால் தன் சகோதரனாகிய ஏசா தன்னுடைய வாலிப வயது வரும்போது அவன் தன்னுடைய இஷ்டத்துக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். என்னென்னமோ பண்ணார், எப்படி எப்படியோ போய்கிட்டு இருந்தார். ஆகவே அவருடைய சேஷ்டபுத்திர பாகத்தை குறித்தோ எதை குறித்தோ அவருக்கு நம்பிக்கையும் இல்லை, அது நிலைக்கும் அந்த ஆசீர்வாதம் பலிக்குங்கிற ஒரு நிச்சயமும் அவருக்கு இல்லை. ஆகவே தன் சகோதரனாகிய யாக்கோபு ஒரு நாள் அமர்ந்திருக்கும் போது, அவன் கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது, ஏசா வந்து எனக்கு பசியாக இருக்குது, ஆகாரம் கொடு அப்படின்னா, அப்போ உனக்குன்னு இருக்கிற சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு தருவியானா, அதை நான் வச்சு என்ன பண்ண போகிறேன், என்னைக்கு இருந்தாலும் சாக தானே போகிறேன், நீயே வச்சுக்கோன்னு வாய்மொழிகளில் சொன்ன ஒரு வார்த்தை, வாய்மொழிகளில் சொன்ன வார்த்தை, அதை நீயே வச்சுக்கோ, சும்மா சொன்னது போல சொல்லப்பட்டது. அவனுக்கு அன்னைக்கு கூழ் காய்ச்சி ஏசாவுக்கு கொடுக்கவும் பட்டது. யாக்கோபு சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கினார். ஏசா என்னைக்கு இருந்தாலும் நான் சாகிறவன் தானே என்று சொன்னபடி, இப்பொழுது நான் சாகாமல் இருக்க எனக்கு ஒரு கூழை கொடுன மாதிரி அந்த கூழை வாங்கினார். இன்னைக்கும் ஒரு அப்ப துணிக்கைக்காக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறவர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக, ஏதோ ஒன்றுக்காக ஆண்டவரை நன்றாக துதித்து ரட்சிப்புக்குள்ள இருக்கிற ஜனங்களும் ஒரு அற்ப துணிக்கைக்காக தேவனுடைய ஆசீர்வாதத்தையே தன்னுடைய வாயின் வார்த்தையினால இழந்து விடுகிறாங்க. இதெல்லாம் எனக்கு எதுக்கு? ஆமாம், சபசபன் போய் நான் என்ன கண்டேன், ஆமாம் பயில் படித்து என்னத்தை கண்டேன், ஆனால் ஜெபம் பண்ணி என்ன கண்டேன் அப்படின்னு எதையோ ஒன்றை பேசி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறவர்களும் உண்டு. ஆகவே வாயின் வார்த்தையில மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஏசா. ஆனால் ஒவ்வொரு வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் மீது கவனமாக இருந்து சரியான வாழ்க்கை வாழ்கிறவர் யார் என்றால் யாக்கோபு. யாக்கோபாய் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கொள்ளணும்னு அவர் நினைக்கல. தன் தாயாரே அதற்கான வேலையை செய்தார்கள். தேவனுடைய திட்டமும் எது? யாக்கோபை ஆசீர்வதிப்பதான் தேவனுடைய திட்டம்.
எனவே ஆசீர்வதிக்கவே மனசில்லாத தன் தகப்பனிடத்துல தாயார் ஒரு திட்டம் போட்டு, இப்படியாக போ, உன் தகப்பனார் உன்னை ஆசீர்வதித்து விடுவார், ஒருவேளை அவர் ஆசீர்வதிக்காம உன்னை சபிச்சா அந்த சாபம் என்னுடையதா இருக்கட்டும், நீ போன்னு தைரியம் சொல்லி கொடுத்தது ஒரு தாய் தான். அந்த தாய் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து அவர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வாங்கினார். வாங்கினவர் விடவே இல்லை. அது சாதாரண ஒரு வார்த்தை தான். தன் தகப்பன் தன்னை ஆசீர்வதித்தார், அவ்வளோதான். அது ஒரு வார்த்தை தானே. ஆனால் என் வாழ்க்கையில எத்தனை பாடு. இந்த வார்த்தையை வாங்கின நாள்ல இருந்து அந்த ஆசீர்வாதம்னு ஒன்று சொல்லிட்டாங்க எனக்கு. சொன்ன நாள்ல இருந்து பார்த்தா என் தாய் தகப்பனே என்னை இந்த வீட்டை விட்டு விரட்டி நீ என் மாமனார் வீட்டுக்கு போப்பான்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க அப்படின்னு அழுதாரா? புலம்புனாரா? இல்லை அழுதுக்கு தேவன் சம்மதித்தாரா? இல்லை. தன் தாய் தகப்பன் சொன்னபடியே தன் மாமனார் வீட்டுக்கு அவர் கிளம்பி போகிற வழியில இரவு ஒரு வனாந்திர பகுதியில் அவர் தலை சாய்த்து படுத்திருக்கும் போது அங்கு அந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தை பலிக்க ஆரம்பிக்கிறது. ஒரு சொப்பனம், ஒரு கனவு, ஒரு ஏணி வானத்திலிருந்து பூமி வரைக்கும் போடப்பட்டிருக்குது. அதனுடைய முனை வானத்தின் முனையை ஒட்டி இருக்குது. அதில் தூதர்கள் ஏறுகிறவர்கள் இறங்குறவர்களாகவும் இருக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு சத்தம் பிறந்து, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் உன் தேவனா இருக்கிற கர்த்தர் நானே, நீ படுத்திருக்கிற இந்த பூமியை உனக்கு சுதந்திரமாக தருவேன் என்கிற வார்த்தை வருகிறது. அது ஒரு கனவு தான். காலையில எழுந்து அந்த கனவின் பயங்கரத்தை நினைத்து, மெய்யாகவே தேவன் என்னோட பேசினார், இந்த வனாந்தரத்திலும் என் தேவன் என்னை விடவில்லை என்று அறிந்து அங்கு ஒரு கல்லை நாட்டி, நிச்சயமாகவே தேவன் இந்த ஸ்தலத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்கிற பெயரையும் வைத்து அங்கு ஒரு உறுதியையும் யாக்கோபும் தேவனுக்கு கொடுத்தார். நான் போகிற வழியெல்லாம் நீர் என்னை இப்படி ஆசீர்வதித்து வருவீரானால் நானும் உமக்கு இவ்வளவு உண்மை உள்ளவனாய் இருப்பேன் என்பதை அந்த இடத்திலே அறிவித்து நடந்தவர் யாக்கோபு. அது வரைக்கும் அவர் ஒன்றும் இல்லாதவர். அவர் வாங்கினது ஒரு ஆசீர்வாதம் மட்டுமே. வாயில ஒருத்தர் ஆசீர்வதித்து அந்த ஆசீர்வாதத்தை வாங்கினார். வாங்கின மறுநாள்ல இருந்து அவருக்கு பிரச்சனை. அவர் 40 வருஷமா தன் தாய் தகப்பனோடையே படுத்து தூங்கின ஒரு மனுஷனுக்கு இப்போ ஒரு வனாந்தரத்துல படுக்கிற அளவுக்கு வாழ்க்கை போயிடுச்சு. ஆனா அந்த வனாந்தரத்திலும் ஆசீர்வாதம் உண்மைதான் நிரூபிக்க ஒரு சொப்பனமும் வந்துருச்சு. இதை பிடித்து கொண்டு அவர் தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு போகிறார். போகும்போது அவரிடத்துல ஒன்றுமே இல்லை, வெறும் கோலும் கையுமாகத்தான் கிளம்பினார் என்பது வேதாகமத்திலே எழுதப்பட்ட உண்மை. அப்படிப்பட்ட மனிதன் தன் மாமனார் வீட்டுக்கு போன பிறகு மாமனார் பார்க்கும்போது யாக்கோபு ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு உரியவன் என்பதை தேவன் அவனுடைய கண்களை காட்டினார். ஆனா யாக்கோபு ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆகவே மாமனார் கனம் பண்ணாரு, அதிக வேலைகளை கொடுத்தாரு, என்னென்னமோ பண்ணாரு. எல்லாவற்றிலும் யாக்கோபின் வழியாய் தன் மாமனாரை ஆசீர்வதித்தார் கர்த்தர். ஆசீர்வாதம் வாங்கினது யாக்கோபு, ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கு அடுத்து என்ன நடக்குது? பெரிய வனாந்தர பாதை தான். அங்க ஒரு தரிசனம், ஆண்டவர் விடலை, யாக்கோபை நடத்துகிறாரு. அங்க வாங்கிட்டு போய் தன்னுடைய மாமனார் வீட்டுல பெரிய செழிப்பான வாழ்க்கையில அவனை உட்கார வச்சு சோறு போடலை. கடுமையான வேலை, பகலின் வெயில், இரவில் பனி, எல்லாவற்றிலும் நனைந்து வெயில் தாக்கத்துல இருந்து வேலை பார்க்க வேண்டிய கடுமையான வேலை. ஆனா இவ்வளவு வேலைகளிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் யாரு? தன் மாமனாராகிய லாபான். அந்த ஆசீர்வாதத்தை அவர் உணர்கிறாரு. அவர் அருமையாக சொல்கிறார், நீ வரும்போது என்னிடத்துல இருந்தது கொஞ்சம், நீ வந்த பிறகு என்னிடத்தில் இருக்கிறது அதிகம். கர்த்தர் உண்மையாகவே உன்னை வைத்து ஆசீர்வதித்தார் என்று. ஆசீர்வாதம் எவ்வளவு பெருசுன்னு பாருங்கங்க. அதாவது நீங்க ஆசீர்வாதமா இருக்கீங்கன்னு நினைக்கிறது பெருசே இல்லை, உங்களால மற்றவர்கள் ஆசீர்வாதமா இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் தேவன் உங்களை ஆசீர்வச்சிருக்கிறான்னு அர்த்தம். முதல் காரியம் யாக்கோபுடைய வாழ்க்கையில அதுதான் நடக்குது. அவர் கடுமையான வேலைக்கு ஆளாயிட்டார். இப்போ கடுமையான பணி, கடுமையான வெயில்ல உழன்று போய் வேலை செய்யற அளவுக்கு பெரிய வேலைக்காரராகவே மாறிட்டாரு. ஆனா அவரை தங்க வைத்தவருக்கு பெரிய ஆசீர்வாதம் அவரால் தான் வந்ததுன்னு அறிக்கை எடுக்கிறாரு. ஆசீர்வாதம் சும்மா விடவே இல்லைல்ல. ஒரே ஒரு வாயில அறிக்கையிட்ட ஒரு ஆசீர்வாதத்தின் வேலை எவ்வளவு பலிக்குதுன்னு பார்த்தீங்களா? இப்ப இந்த ஆசீர்வாதமெல்லாம் வாங்கி யாக்கோபை நல்ல ஆடு மாடுகளோடும் ஒட்டகங்களோடும் மனைவி பிள்ளைகளோடும் வேலைக்காரர்களோடும் வேலைக்காரிகளோடும் அந்த இடத்தை விட்டு தேவன்தான் கிளம்ப சொன்னார். தேவன் சொன்னபடி கிளம்பி வருகிறார். வந்த இடத்தில் அவருக்கு ஒரு ஆசை, 20 வருடமாய் நாம் சகோதரனை பார்க்கவில்லை, ஒருவேளை என் சகோதரனை பார்த்து தேவன் என்னையும் பெருக செய்து விட்டார் என்று சொல்லும் போது அவன் சந்தோஷப்படுவானே என்பதற்காக தன் சகோதரனை பார்க்க ஆசைப்பட்டவர். என்னையும் விடலப்பா, ஆண்டவர் என்னையும் நடத்திட்டாரு, எனக்கு இவ்வளவு கொடுத்துட்டாருங்கிறதுக்காக தன் சகோதரனை பார்க்க ஆசைப்பட்டார். ஆனால் அதுல ஒரு பெரிய சிக்கல் வருகிறது போலவே பெரிய பிரச்சனையாய் மாறிக்கொண்டிருந்தது. தன் சகோதரனுக்கு கேள்விப்பட்ட உடனே அவன் ஈட்டிகளோடும் அம்புகளோடும் புறப்பட்டு வந்துட்டான். அப்போ யாக்கோபை கொண்டு விடுவானுங்கிற பயத்தில் அதற்கு ஒரு ஜெபத்தை பண்ணினார். எல்லாமே நடந்தது. இதெல்லாம் நடந்து இரண்டு சகோதரர்களும் சந்திக்க ஆரம்பிச்சாங்க. சந்திக்கும் போது நடந்த இந்த உரையாடல் தான் இது ஒரு காரியம். யாக்கோபுக்கு நிறைய வெகுமதிகளை ஏசா கொடுக்கும் போது, கொடுக்க நினைக்கும் போது, அவ்வளோத்தையும் எடுத்து நீ வச்சுக்கோன்னு சொல்லும்போது யாக்கோபு சொல்லுகிற வார்த்தை என்னது? இதான் இந்த 11ஆம் வசனம். தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. ஒரு நேரத்தில் ஏசா வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் நம்ம வாழ மாட்டோமான்னு ஆசைப்பட்ட யாக்கோபின் வாழ்க்கை. ஆனாலும் தன் தாய் தகப்பனார் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறது போலயே யாக்கோபும் கீழ்ப்படிந்து வாழ்ந்ததுனால ஆசீர்வாதம் எல்லாம் இவரை தேடி வந்துச்சு. இப்போ தன் சகோதரனை பார்த்து ஏங்கக்கூடிய ஒரு வேலை கூட அவர்கிட்ட இல்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் என்கிட்ட இருக்குது. இதிலிருந்து இன்னைக்கு என்ன தெரிந்து கொள்கிறீர்கள்? கர்த்தரை உண்மை மனதோடு பின்பற்றுகிற வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் அவருடைய கைக்குள்ளையும் கால்குள்ளையும் இருக்கும். நீங்க வேண்டியதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு வேண்டியது நிறைய நினைப்பீங்க, அதுக்கடுத்து அதை வாங்கிட்டு அது வேண்டாமே போயிடும். ஆனா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் இருக்குது. அதை எது கொடுத்தாலுமே இப்போ எனக்கு தேவையில்லை, எல்லாமே எனக்கு நிறைவா இருக்குதுங்கிற அளவுக்கு தேவன் உங்களை மாற்றுவாராம். அது உண்மை. அவர் உங்களை ஆசீர்வதித்தாதானால் அந்த ஆசீர்வாதத்தை அற்பமாக எண்ணி விடாதீர்கள். அந்த ஆசீர்வாதத்துக்கான ஒரு போராட்டம் உங்களுக்கு அவசியம். அந்த ஆசீர்வாதம் அதற்கடுத்தபடியாய் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவரை ஆசீர்வதிச்சாலும் நீங்க சந்தோஷப்பட வேண்டியது அவசியம். முடிவிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுதான் இருக்கிறீர்கள் என்பதை எப்படியாக சொல்ல முடியும்? எனக்கு வேண்டியதெல்லாம் இருக்குதுப்பா. யாக்கோபு சும்மா வாயில சொல்லல. கோலுங்கையுமா பிழைக்க சென்ற யாக்கோபுக்கு 20 வருஷம் கழிச்சு திரும்பி வரும்போது தேவனுடைய கட்டளையின்படியும் தேவனுடைய நியமங்களின்படியும் கீழ்ப்படிந்து நடந்து திரும்பி வரும்போது தன் சகோதரனுடைய முகத்தை பார்த்தால் போதுங்கிற ஒரே ஆசைதான் இருந்ததே தவிர சகோதரனுடைய வித்தையோ சகோதரன் கையில் இருக்கிற பொருளோ சகோதரன் வீடுகளில் இருக்கிற நிறைவான பொண்ணு பொருளோ எதுவுமே எனக்கு வேண்டாம், வேண்டியதெல்லாம் என் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். மூத்தவன் உலகந்தான் முக்கியம், உலகத்துல ஓடினாதானே எதையும் சம்பாதிக்க முடியும்னு ஓடினவன். இரண்டாவது உள்ளவன் தேவன்தான் முக்கியம், தேவன் சொன்னபடி நாம் இருந்தால் எல்லாமே நமக்கு வேண்டியதெல்லாம் வந்துரும்னு இருந்தவர். இந்த இரண்டு பேரும் இப்ப சந்திக்கும் போதும் இதுலேயும் ஒரு வேற்றுமை இருக்குது. தேவனை நம்பி இருக்கிற வாழ்க்கையும் தேவனை நம்பாமல் இருக்கிற வாழ்க்கைக்கும் இருக்கிற வித்தியாசம். ஏசா இளைத்தவனாகவே இருந்தார், யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டவராகவே இருந்தார். அவர் முகத்துல எங்கேயும் ஒரு இடத்துல ஒரு இளைப்புள்ள ஒரு களைப்புல. ஆனா இரவெல்லாம் தூங்காம ஜெபிச்சிருக்காரு. இரவெல்லாம் நம்முடைய வீட்டுல யாராவது ஒருத்தர் அழிக்கப்பட்டுருவாங்களோன்னு பயந்து ஜெபித்தாரு. எல்லாம் பண்ணவருக்கு இப்ப என்ன சொல்கிறாரு? யாரை கண்டு அழிச்சிருவாங்கன்னு நினைச்சாரோ அவன் இடத்துல நின்று ஒரு வார்த்தையை சொல்கிறார், எனக்கு வேண்டியதெல்லாம் இருக்குதுப்பா, என் தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனங்களே, தேவனை நம்பி வருகிற எனக்கு என்ன உண்டு என்ன உண்டு என்று கேட்பீர்களானால் அவர் வார்த்தையினாலே உங்களை முதலாவது ஆசீர்வைத்த அந்த ஆசீர்வாதத்துல நீங்க நிலைச்சிருக்க பார்க்கணும். அதை காத்துக்கோ காத்துக்கோன்னு ஆண்டவர் அடிக்கடி சொல்லக்கூடாது. அதை காத்துக்கொள்வது உங்களுடைய வேலையா இருக்கணும்.
அதனால வனாந்தரமானாலும், அதனால பயங்கரமான வேலைகளே ஆனாலும் தேவன் ஆசீர்வதித்தது உண்மைதான், என் வாழ்க்கையில நடக்கும் என்கிற எண்ணத்தோட பொறுமை உங்களுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதையெல்லாம் வைத்திருந்தவர் யாக்கோபு. ஒன்றிலும் கூட தேவனுடைய கட்டளைக்கோ தேவன் கொடுத்த நியமத்தையோ, உன் மாமனார் வீட்டில் தான் அடங்கிருங்கன்னா 20 வருஷம் அடங்கியிருந்தார். 20 வருஷமும் மிக கொடூரமான வருஷங்களாக தான் யாக்கோபுக்கு சென்றது. ஏன்னா அவர் 40 வருஷம் தன் தாய் தகப்பனத்தில் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவங்கள் எல்லாமே அதற்கு எதிராக இது இருக்குது. அது களைப்பாக இருந்தால் வீட்டில் இருந்துக்கலாம். ஒரு தடவை ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா என்னப்பா உனக்கு முடியலையா உட்காருனா உட்காந்துக்கலாம். ஆனால் யாக்கோபு வாழ்க்கை இப்போ 20 வருஷத்தில் உட்காருப்பான்னு சொல்லதுக்கும் ஆள் இல்லை, உனக்கு களைப்பாக இருக்கான்னு கேட்கவும் ஆள் இல்லை. எதுக்கெடுத்தாலும் ஒரு காரியம், ஆடுகளை பார், மாடுகளை பார், ஒட்டகத்தை மேய், இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, இது வரைக்கும் சம்பாதிச்ச இதெல்லாம் எனக்கு, இனிமேல் சம்பாதிக்க தான் உனக்கு, இப்படிதான் அவனுடைய வாழ்க்கை. ஆனால் எல்லாவற்றிலும் தேவன் கற்றுக் கொடுத்த பொறுமையில் மாறாதவராகவும், இனிமேல் சம்பாதிக்க தான் உனக்கு என்று அவர்கள் சொன்ன போதும் என் தேவன் மீண்டும் சம்பாதிக்க பலன் தருவார் என்கிற பலனும் மாறாததா யாக்கோபின் வாழ்க்கையிலே இருந்தது. ஆகவேதான் இவர் இப்பொழுது சிரித்த முகமாய் சொல்கிறார், தேவன் எனக்கு எல்லாவற்றிலும் அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. எதெல்லாம் எதில் இருக்கிறவங்க ஒரு முக்கிய தேவைன்னு பார்க்குறாங்களோ அத்தனை முக்கிய தேவையும் ஆண்டவர் என்னிடத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார். எனக்கு எது முக்கிய தேவைன்னு எனக்கு பார்க்க நேரமே இல்லை. இன்னும் என் ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடக்க தான் எனக்கு நேரம் இருக்குது என்கிற வார்த்தையை சொல்லாமல் சொல்கிறார் யாக்கோபு. யாக்கோபு எதை கடைபிடித்தார்? இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் தருவேன், நீங்களே ஆசீர்வாதம் தருவீங்களே கேட்கல. தன் சகோதரனை பார்க்கும் வரும்போது அவன் வித்தியாசமான சூழ்நிலை, சகோதரன் கிளம்பி வருகிறான் கேள்விப்பட்ட உடனே எதையாவது ஒன்றை இழந்துருவோம்னு தேவன்கிட்ட வேண்டுன வேண்டுதல்ல என்ன வேண்டுதல் பண்ணியிருக்கிறான்னு பாருங்க. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல.
முதல் காரியம், அடியேனுக்கு தேவரீர் நீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. இதுல நீர் என்னை ஆசீர்வதிச்சதுக்கும் என்னை உயர்த்தி வச்சதுக்கும் நான் எவ்வளவு பாத்திரன் இல்லைன்னா சொன்னாரு. எனக்கு ஒரு தயவை நீர் காண்பித்திருக்கிறீர் என்பதை என் மாமனார் லாபான்ட்ட நான் பார்த்த ஆண்டவரே, என் வீட்டில் நான் குறை உள்ளவன், எங்க அப்பா அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே நான் வேலை செய்ய மனசில்லாதவன், நான் வேலைன்னே என்னன்னு தெரியாதவன், என் சகோதரன் போல சுறுசுறுப்பானவன் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் என் மாமனார் இடத்துல நான் ஓடி வந்த போது, நான் தஞ்சம் புகுற வந்த போது அவர் கண்களில் எனக்கு ஒரு தயவு கிடைக்க பண்ணினீரே, இவனால எல்லாமே முடியும் என்கிற ஒரு தயவு. புரிஞ்சிருக்கிறாரா?
தேவரீர் அடியேனுக்கு காண்பித்த இந்த எல்லா தயவுக்கும் பிறகு அங்கே எவ்வளவுதான் வேலையை கூட்டினாலும் அதை ஆண்டவர் சத்தியத்திலே நடத்தினார். சொன்னது சரி, நீ இப்படி செய்ய, இனிமேல் வருகிற சம்பாத்தியம் தான் உன் சம்பாத்தியமா, சரி நான் உனக்கு இந்த ஆலோசனை தருகிறேன், இதன்படி செய்யுங்க போது செய்தாரா இல்லையா? அதான் சொல்கிறார், அடியேனுக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் எவ்வளவும் பாத்திரன் அல்ல. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்திரன் இல்லைன்னு சொல்கிற ஒரு விஷயம் எதுவா இருக்கும்? உயர்வும் மேன்மையிலையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் கொண்டு வர நாங்க பாத்திரம் இல்லைம்பிங்க. எவ்வளவு கீழ்ப்படிஞ்சீங்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குமா? ஆனா யாக்கோபு கீழ்ப்படிஞ்சவருங்க. யாக்கோபுக்கு என்ன சொன்னாரா? லாபான் வந்து இனிமேல் வருகிறதா உங்க சம்பாத்தியம்ட்டான். ஆண்டவர்கிட்ட யாக்கோபு போனா ஆண்டவர் சொல்றாரு, சரிதான் இனிமேல் உன்னை சம்பாதிக்க பண்ணுகிறேன், இனி இந்த மாதிரி பண்ணுனாரு. என்ன ஆண்டவரே, அவரும் இத்தனை வருஷம் வேலை பார்த்து இப்படின்ட்டாரு, நீ இனிமேலும் இப்படி நீ செய்யுங்கிறீரு, என்ன ஆண்டவரே என்னால முடியுமான்னு கேட்டாரா? மனுஷன்ட்டையும் அவர் எதுக்கலை, தேவன்ட்டையும் அவர் என்னால் முடியாதுன்னு சொல்லலை. இனிமேல் சம்பாதிக்கதானா சரினாரு. ஆண்டவர் நீ இனிமேல் இப்படி பண்ணுனாரு, சரினாரு. தேவன் எல்லாவற்றையும் அனுக்கிரகம் செய்திருக்கிறான். 20 வருஷத்துல யாக்கோபை சொல்ல வைத்தவர். நீங்க எத்தனை வருஷம் ஆண்டவருக்குள்ள இருக்கீங்கன்னு சொல்றீங்களோ, இன்னைக்கும் உங்களுக்கு அனுக்கிரகம் இல்லைன்னு நினைச்சா நீங்க எவ்வளவு ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை என்பதை நினைங்க. கீழ்ப்படிய ஆரம்பித்தால் அனுக்கிரகம் உண்டு. அனுக்கிரகம் வந்துருச்சுன்னா உங்க சொந்தங்களை யாரை பார்த்தாலும் நீங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவன் எனக்கு வேண்டியதெல்லாம் வைத்திருக்கிறார், உங்க வெகுமதி எனக்கு என்னத்திற்குன்னு சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்கவும் முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.